இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான தமிழக வேளாண் நிதிநிலை அறிக்கையை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இன்னைக்கு தாக்கல் செஞ்சிருக்காரு. இன்று தாக்கல் செய்யப்பட்ட வேளாண் பட்ஜெட் மூலமா வேளாண் துறைக்கு மொத்தம் நாற்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதா அறிவிக்கப்பட்டிருக்கு. ரூபாய் நாற்பத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டுல ஆயிரம் இடங்கள்ல முதல்வர் உழவர் நல சேவை மையம் அமைக்கப்படும்னு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவிச்சிருக்காரு. மேலும் டெல்டா அல்லாத இருபத்தி ஒன்பது மாவட்டங்கள்ல பயிர் சாகுபடி அதிகரிக்க ரூபாய் நூற்றி இரண்டு கோடியில சிறப்பு தொகுப்பு திட்டமும் ஐம்பத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டுல தரமான விதைகள் வழங்கும் திட்டமும் தொடங்கப்படும்னு பட்ஜெட்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. விவசாயிகள் கோடை உழவு செய்ய ஏதுவா ஹெக்டருக்கு ரூபாய் இரண்டாயிரம் மானியம் வழங்கப்படும்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுக்காக ரூபாய் இருபத்தி நான்கு கோடியும் ஒதுக்கப்பட்டிருக்கு இந்த பட்ஜெட்ல. சிறுதானிய இயக்கத்தை செயல்படுத்த ரூபாய் ஐம்பத்தி இரண்டு கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி எண்ணெய் வித்துக்கள் இயக்கம் ரூபாய் நூற்றி எட்டு கோடி மதிப்புல செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா தொண்ணூறாயிரம் விவசாயிகள் பயன்பெறுவார்கள்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிக விளைச்சலை காட்டும் மூன்று விவசாயிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. முதல் பரிசா இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டாவது பரிசா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசா ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பட்டியலின விவசாயிகளுக்கு வழங்கப்படும் மானியம் அறுபது சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதமா உயர்த்தப்படும்னு இந்த பட்ஜெட்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. பருத்தி உற்பத்தி அதிகரிக்க பன்னிரண்டு கோடி ரூபாயில பருத்தி சாகுபடி திட்டமும், ஒரு லட்சம் ஏக்கர்ல பன்னிரண்டு கோடியில மாற்று பயிர் சாகுபடி திட்டமும், பதினைந்து கோடியில ஏழு அரசு விதை சுத்திகரிப்பு நிலையமும், ரூபாய் நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி செலவுல இந்த ஆண்டும் முதலமைச்சரின் மண்ணுயிர் காப்பும் திட்டமும், ரூபாய் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது கோடியில கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டமும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ஊராட்சியில செயல்படுத்தப்படும்னு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இன்னைக்கு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காரு. தக்காளி, வெங்காயம், முருங்கை, கத்திரி, பச்சை மிளகாய், கீரை போன்ற முக்கிய காய்கறி சாகுபடி பரப்பு பதினான்காயிரம் ஏக்கர்ல விரிவாக்கம் செய்யப்படும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. சென்னையில காய்கறி தேவையை நிறைவு செய்யும் வகையில ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர்ல பந்தல் காய்கறி பரப்பு ஏற்படுத்தப்படும்னு இந்த பட்ஜெட்ல சொல்லப்பட்டிருக்கு. நீங்க இந்த பட்ஜெட்டை எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.